என்ன மக்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அதிராம்பட்டினம் பெரிய மார்க்கெட் மீன் மார்க்கெட்டோட மீன் நிலவரத்தை பற்றி பார்ப்போம். இன்றைக்கி இருபத்தஞ்சாம் தேதி சனிக்கிழமை, அக்டோபர் மாதம். வாங்க வாங்க பார்ப்போம் எவ்வளோ எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. பார்த்து இறால் எவ்வளவு?
முந்நூற்றம்பது ரூபா.
பண்ணா பண்ணா
முந்நூறுரூவா, வாழை முந்நூறுரூவா, பாறை இருநூத்தம்பது ரூபா.
இது கார காரப்பொடி தானே?
பாறை பாறை.
பாறையா?
ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ.
வாழை எவ்வளோ? வாழை முந்நூறா?
வேப்பிலையும் கிடையாது, கருப்பு இது.
கொடுவா எவ்வளோங்க கிலோ?
தம்பி, ஏய், கொடுவா என்ன விலை? ஏய், கொடுவா என்ன விலை?
ஐம்பதா?
பெரிய வாழை.
தனியாக வச்சுருக்காங்க.
அது கூட்டு வா, கூட்டு வா.